சென்னையின் கலைகள் மற்றும் கலை பொருட்கள்.
புராணங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததுல மிகப்பெரிய இடம் வகித்தது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த தோல்பாவை கூத்தை சொல்லலாம்.
பல நூறு ஆண்டுகால சென்னையை கண்முன் நிறுத்தும் காட்சி கூடம்.
Mann Pesum Sarithiram.
Chennai தினம் ஆகஸ்ட் 22ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் பல பொருட்களை வைத்து அந்த தினத்தை சிறப்பித்து இருக்கிறார்கள். உலோகம் போன்றவற்றால் உருவாக்கப்பட்ட சிலைகள் உள்ளிட்ட கலைப் பொருட்கள் சென்னையில் தயாரிக்கப்பட்டவையாக சொல்லப்பட்டன.
இது எல்லாமே மாடர்ன் ஸ்கல்ப்சர்ஸ்மா, மாடர்ன் ஆர்ட்ஸ் ஃபுல்லுமே. இது எல்லாமே நிறைய இது பார்த்தீங்கன்னா சிம்பாலிக் ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருப்போம், குறியீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். மாடர்ன் ஃபார்ம் அப்படின்னாலே ஆர்ட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன மனநிலையில் இருப்போமோ அதே மனநிலையில் அந்த உருவம் நமக்கு தெரிகிற மாதிரி அப்படி இருக்கும். இது ஒரு சிம்பாலிக் ஆர்ட் தான். ஒரு டேட்டியோட, it may be any deity, ஒரு டேட்டியோட ஒரு சிம்பாலிக் ஃபார்மாக இருக்கலாம். இது ஒரு மனிதர்களோட ஒரு உருவமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிகல்ச்சர் ஒரு லேண்டில் இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாடர்ன் ஆர்ட்ஸ் எல்லாமே அரௌண்ட் மெட்ராஸில் தயாரிக்கப்பட்டது. 20th செஞ்சுரியில் உருவாக்கப்பட்ட கலை வடிவங்கள் தான் இது எல்லாமே.
இதேபோல சில ஆடைகள் இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றின் பின்னணியும் ஆச்சரியப்படுத்துகின்றன.
இந்த தெருக்கூத்து நடனம் பற்றி, நடனத்தில் ரொம்ப முக்கியமானது வந்து அவர்களது உடைகள். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போடுவாங்க அப்படிங்கிறத இங்கே காமிச்சிருப்போம். தெருக்கூத்து அப்படிங்கிறது பெரிய அளவில் உங்களுக்கு நமக்கு தெரியும், நல்லா ஒரு 4 வீதியும் சேர்ற அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரீட்டில் வச்சு ஸ்ட்ரீட் பிளேன் தான் சொல்லுவோம். ஸோ அந்த ஒரு வெயில் காலமாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் இந்த ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்டு அதில் வந்து அவர்கள் எவ்வளவு ஏழ்மையான வாழ்க்கை வாழ்ந்தாலும் அதில் ஒரு மகாராஜா தோற்றம் கொடுக்கணும் அப்படின்னா அதை காமிக்கிறது, சிம்பாலிக்காக காமிக்கிறது இந்த ட்ரெஸ்ஸஸ் தான். இந்த சேலை பார்த்தீங்கன்னா சென்னையில் மெட்ராஸில் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து பெரிய அளவில் இருந்திருக்கு. அதுக்கு நிறைய ப்ரூஃப் இருக்குது. நமக்கு வாட்ஸ்அன் வால்யூம் அப்படிங்கிற கூட ஒரு ஆல்பம் கூட நம்ம எக்ஸிபிஷனில் எக்ஸிபிட்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சேலை வந்து வியாசர்பாடியில் வாங்கப்பட்ட சேலை. ஸோ இந்த சேலை மட்டும் இல்லை, இங்கே நமக்கு சிந்தாதிரிப்பேட்டை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அதோட ஆக்சுவலி என்னன்னா சின்ன தறிப்பேட்டை அப்படிங்கிறது தான். ஸோ அங்கே வீவர் கம்யூனிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்காங்க. வீவிங் வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக வந்து மெட்ராஸில் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் தான் வந்து நமக்கு இந்த சேலையோட இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை செஞ்சுரிக்கு முன்னாடி உள்ளது, ஒரு 2-3 செஞ்சுரிக்கு முன்னாடி உள்ள சேலை இன்றளவும் வந்து பயன்பாட்டில் இருக்கிற நிலைமையில இருக்குது.
புராண கதையை வெளிப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட முகமூடிகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
இதெல்லாம் வந்து ஃபேஸ் மாஸ்க்கு. இப்போ சுபத்ரா, பலராமன் இந்த மாதிரி ஃபேஸ் மாஸ்கெல்லாம் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முகமூடிகள் அணிஞ்சு நான் சொன்ன மாதிரி நிறைய புராண கதைகள் வந்து இந்த தெருக்கூத்து மூலமாக தான் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. அதில் வந்து மிகப்பெரிய பங்கு வந்து தெருக்கூத்துக்கு உண்டு. அதில் ரொம்ப முக்கியமான இடம் பார்த்தீங்கன்னா இந்த முகமூடிகள். ஏன்னா அது யார், அந்த ஹீரோ, அந்த ஸ்டோரி ஆஃப் the hero யார் அப்படிங்கிறத வந்து டெபிக் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த ஃபேஸ் மாஸ்கர்ஸ் எல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே வந்து சென்னையில் வந்து பெரிய அளவில், மெட்ராஸில் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து நிறைய மாற்றங்களை உருவாக்குச்சு அப்படின்னு சொல்லலாம்.
சென்னையில் நடத்தப்பட்ட தோல் பாவை கூத்துக்கான அடையாளங்களையும் இங்கு வைத்திருக்கிறார்கள்.
ஸோ இது வந்து நம்ம தோற்பாவை கூத்து அப்படின்னு சொல்லப்படுகின்றது. எப்படி அந்த தெருக்கூத்து பார்த்தோமோ அதே மாதிரி இதுக்கும் நம்மளது புராணங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததுல மிகப்பெரிய இடம் வகித்தது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த தோல்பாவை கூத்தை சொல்லலாம். அதுவும் மெட்ராஸ் போன்ற பகுதிகளில் வந்து இந்த கலை மிக அதிகமாக இருந்தது. அப்பொழுது அவர்கள் பயன்படுத்தின பொம்மைகள் தான் இது.
சென்னை திருவல்லிக்கேணி தேரிலிருந்த சில மர சிற்பங்கள் இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் மன்மதனும் ரதியும் இருக்கும் சிற்பம் வெகுவாக கவர்ந்தது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே உட்காவிங்ஸ். இது மெட்ராஸ் பகுதியில் ட்ரிப்ளிகேன் பகுதியில் ஒரு சிதைந்த தேர்ல இருந்து எடுக்கப்பட்டது. இந்த ஒரு அடி மர சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா மன்மதன், ரதி ரெண்டு பேரோட உருவங்களும் பொறிக்கப்பட்டிருக்கு. மன்மதன் அப்படிங்கிறப்போ ஒரு ஆண்மகன், ஒரு வீரமான ஒரு ஆண்மகனை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த தோற்ற அமைப்புகள் எந்த அளவுக்கு நளினமாக கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி ரதி வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு அழகான பெண் அப்படின்னு சொல்லணும்னா ரதி போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமாக அந்த பெண்களோட உடல் அமைப்பு எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. சுத்தி மேலே இருக்க யாழியாக இருக்கட்டும், இந்த அலங்காரங்களாக இருக்கட்டும், ஒரு அடி ஒரு மரத்துண்டுல அந்த சிற்பியோட கற்பனையை வந்து அப்படியே வெளிப்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு சிற்பத்துல நம்ம பார்க்க முடியுது.
இங்கே சென்னையின் பழமையான பல புகைப்படங்களை பார்க்க முடிந்தது. ரயில் நிலையம், மவுண்ட் ரோடு என்று இன்றைக்கு இருக்கும் பல இடங்களுக்குமான ஆரம்ப காட்சிகள் இவை.
இது வந்து 1911 அப்போ தான் இந்த ட்ரெயின் வந்து ட்ராக் எல்லாமே திறந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு welcome பண்ணப்போ எல்லா பிரிட்டிஷ் லீடர்ஸுமே இங்கே வந்து நின்று welcome பண்ணியிருக்காங்க ட்ரெயினை ஃபஸ்ட் டைம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொத்துவஞ்சாவடி, இது வந்து ஒரு ஃபேமஸ் மார்க்கெட். ஸோ இது வந்துட்டு பாட்ரி மேக்கிங். இதை மோஸ்ட்டாக ஜென்ட்ஸ் தான் வந்து பாட்ரிலாம் மேக் பண்ணுவாங்க. லேடிஸ் வந்துட்டு அதை மார்க்கெட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டு சேல் பண்ணுவாங்க. இது வந்து 1920ல் எடுத்த பிக்சர். ட்ராம்பின் ட்ரெயின் வந்து நம்ம மദ്രാசப்பட்டினம் படத்தில் பார்த்துருப்போம். ஸோ இதில் வந்துட்டு மோஸ்ட்டாக 2 பைசே அந்த மாதிரி தான் வந்து டிக்கெட்ஸ் வாங்குவாங்க. கூவம் ரிவர் இப்போ வந்து அது ஃபுல்லாக பழுதடைஞ்சிருக்கு. இப்போ இதில் வந்துட்டு நிறைய பேர் இதில் தான் வந்து ஃபிஷ்ஷிங் போகிறது. ரொம்ப ஃப்ரெஷ் வாட்டராக இருந்தது. நிறைய அனிமல்ஸ் ஃபிஷ்ஷிங் இது எல்லாமே இங்கே தான் நடந்துச்சு.
இந்த புகைப்படங்களில் இடம்பெற்றிருக்கும் மக்கள் உண்மையிலேயே சென்னையில்தான் வாழ்ந்தார்களா என்று ஆச்சரியமாக கேட்கும் அளவுக்கு அவர்களின் உடைகளும் வாழ்வாதாரங்களும் காட்சிகளாக நின்று கொண்டிருக்கின்றன.
1880ல் வந்து எடுத்த பிக்சர். இவங்க வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அதுக்கப்புறம் இது இவங்க வந்துட்டு எங்கேயாவது போகணுன்னா இந்த மாதிரி புல்லட் கார்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு இவங்க வந்துட்டு அம்மியில் உட்காந்து அரைக்கிற மாதிரி இருக்குது. இவங்க யூஸ் பண்ண க்ளோத்ஸு, அப்புறம் மணக்கட்டை, இதெல்லாம் வந்துட்டு நம்ம இப்போ வரையும் பார்க்க முடியல. கொஞ்சம் இடத்துல தான் பார்க்க முடியுது. இது ஸ்ட்ரீட் சில்ட்ரன்ஸ் மெட்ராஸ் 1817. இப்போ வந்துட்டு பசங்களாம் நல்லா இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒரு ட்ரெஸ் இல்லாமல் இந்த மாதிரி தான் ஸ்ட்ரீட்ஸில் வந்துட்டு இருக்கிறாங்க. குரூப் ஆஃப் ஃபிஷர்மேன் மெட்ராஸ்லேயே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபிஷர்மேன் வில்லேஜ் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்துட்டு பிரிட்டிஷ் எப்போ அவங்க பிளேஸ் வந்துட்டு கைப்பற்றாங்களோ நிறைய டெவலப்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது வந்து வியூ ஆஃப் ஃபுல் மெட்ராஸ் 1817ல் இப்படி தான் இருந்துச்சு மெட்ராஸ். இது வந்து பாதி மெட்ராஸே கவர் பண்ணி ஃபோட்டோ எடுத்திருக்காங்க.
இதேபோல பாரதியாரின் கையெழுத்து பிரதி போன்ற பலவற்றை இந்த காட்சிக் கூடத்தில் வைத்திருக்கிறார்கள். கலை நிகழ்ச்சிகளும் இங்கு இடம்பெற்ற நிலையில் சென்னை தினத்தின் மிக முக்கியமான கொண்டாட்டப் பதிவாக இது விளங்குகிறது என்பதை உள்ளூர உணர முடிந்தது.